இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது makkal maruthuvam யூடியூப் சேனல். இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் டாக்டர் இப்ராஹிம் பேசிகிட்டு இருக்கிறேன். என்னுடைய பழைய வீடியோவெல்லாம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. புதிய வீடியோக்களை பார்க்கணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை எல்லாருக்கும் சேர்க்கறதுக்காக செய்யப்படுற சேனல். அதனால் உங்களுடைய சப்போர்ட்கள் எனக்கு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பூவந்தி கொட்டைன்னு ஒரு ஒரு கொட்டை ஒன்று, அதை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாமா அப்படின்ட்டு என்கிட்ட ரெண்டு மூணு பேர் அதை பற்றி கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், ஃபோன்லலாம். அந்த பூவந்தி கொட்டை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, இதுதான் அந்த பூவந்தி கொட்டைங்கிறது. சும்மா சின்னதாக தான் இருக்கும். இதை பாருங்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கிற இந்த பூவந்தி கொட்டை அப்படிங்கிறத இது எப்படி பயன்படுத்துறது, இது தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாமான்னு. இது தலைக்கு தேய்ச்சி தான் குளிக்கக்கூடாது. தலைக்கு தேய்ச்சா தலையில் இருக்கிற அந்த நுண்ணுயிர்களை கொன்னுடும், தலையில் இருக்கிற அந்த சத்துக்களெல்லாம் எடுத்துரும். அப்போ வந்து முடி கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால சரியான ரத்த ஓட்டம் இல்லாமல் போயிடும். அப்போது இது வந்து ஆபத்தான ஒரு விஷயம். ஆனால் இந்த பூந்தி கொட்டை என்ன பண்ணலான்னா, உங்களுடைய நகைகளை பாலிஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி பட்டுப்புடவை துவைக்கும் போது அதுக்கு பயன்படுத்துவாங்க. உங்கள் சாதாரணமாக உங்களுடைய துணிகள் துவைக்கிறதுக்கு சோப்புக்கு பதிலாக கூட இதை பயன்படுத்தலாம். இது தண்ணியில் கொஞ்சம் போட்டு சோப்பை நீங்கள் சோப்புக்கு பதிலாக துணியை போட்டு நீங்கள் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா நுர வரும். அதை துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கும். அதே மாதிரி பட்டு புடவை, அது மாதிரி வெள்ளி நகைகள், அது மாதிரிலாம் பாலிஷ் பண்ணுறது, அதுக்கெல்லாம் இந்த பூந்தி கொட்டைங்கிறத பயன்படுத்துறது. ஆனால் இதை தலைக்கு தேய்ச்சி தான் நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு இயற்கையான விதை தானே, ஒரு கொட்டை தானே, இதை வந்து நாங்கள் தலையில் போடுறதுனால ஒன்றும் பாதிப்பு வராது அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. இயற்கையாக இருந்தாலும் அதை எதுக்கு எதுக்கு எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற வித்தியாசம் நமக்கு தெரியணும். மாற்றி பண்ணோம்னா அப்பவும் ரிசல்ட் வந்து தப்பு தான். அதனால் அந்த பூவந்தி கொட்டைங்கிறத இந்த மாதிரி சுத்தம் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் பயன்படுத்துங்க. மற்றபடி குளிக்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு இதை பயன்படுத்த வேண்டாம். என்னோடய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய பழைய வீடியோ, புதிய வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கலாம்.